ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு இலையை வைத்து நம்ம வந்து பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு வேண்டிய அனைத்தையுமே தருமாம். அது என்ன இலை, என்ன மாதிரியான பரிகாரம், இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் வந்து செய்யணும், இந்த மாதிரி தெளிவான விஷயங்களை நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கான வேண்டுதல்களை வந்து நம்ம வந்து கேட்கும்போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரமே இந்த பூ பூமியும் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுமே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து கேட்கும்போது கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்களை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து எந்தெந்த நேரங்களில் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த இலை என்னது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து சமையல் அறையில் இந்த இலை வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். எதற்குனா ஏதாவது குழம்புகள் வைக்கும்போது, பிரியாணி பண்ணும்போது, வெஜிடேரியனாக இருந்தாலும் நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் இந்த இலையை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த இலை வந்து பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த பிரிஞ்சி இலை பரிகாரம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நம்மளோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தரும். நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போகிறோம், இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்மளோட வேண்டுதல்களை வந்து ஜஸ்ட்டு கேட்குறோன்னு சொல்கிறத விட எனக்கு இந்த ஆசை இருக்குது, இதை வந்து நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஆசையை வந்து நம்ம வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு நடத்தித்தான்னு கேட்குறத விட எனக்கு இது வந்து நடக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக எழுதணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும், நீங்கள் வந்து படித்து முடிச்சிட்டீங்க, வேலை கிடைக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குது, எவ்வளோ சம்பளங்கிறதும் ஒரு யூகமாக நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. ஸோ அப்போ நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு, இவ்வளோ சம்பளத்தில் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு உதாரண உதாரணத்துக்கு ஒரு இருபது இருபதாயிரம் ரூபாயோ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயோ சம்பளத்தில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து எழுதணும். எத்தனை வேண்டுதல்கள் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் எழுதணும். ஸோ வந்து அந்த ஒன்றையும் ஒன்றையும் நீங்கள் வந்து பாசிட்டிவாக எழுதணும். இப்போ குழந்த பிறக்க போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து குழந்த பிறந்துருச்சு, அதுக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்கிற விதமாக இந்த யூனிவர்ஸ்க்கு இதை வந்து எழுதுகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எழுதலாம். எதையுமே பாசிட்டிவாக எழுதுங்க. நம்ம வந்து பாசிட்டிவாக நினைக்கும்போது கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அதை வந்து தரும்.
நம்ம வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு எழுதுறத விட இது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையாக வச்சு நம்ம வந்து இதை வந்து செய்யணும். இதுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த பிரபஞ்சத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. இது வந்து எந்த நேரத்தில் எழுதலாம், ஒரு வேண்டுதல் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். எந்த நேரத்தில் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஒரு சில பேர் காலையிலே எழும்ப மாட்டாங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அப்போ நைட் எழுதலாமா? எழுதலாம். இப்போ பன்னெண்டு மணிக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் வந்து எழுதலாம். உங்கள் வீட்டில் பிரிஞ்சி இலை மட்டும் இருந்தால் போதும். ஒரு மார்க்கரோ ஒரு பென் மார்க்கர் வச்சு எழுதுனும் போது அது வந்து கிளிய ஒன்றும் செய்யாது, கிளியாத இலையாக இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து எழுதிட்டு நீங்கள் வந்து உங்களோட இஷ்ட கடவுள் யாரோ அவங்கள நினச்சி கூட எழுதலாம். எழுதிட்டு அந்த கடவுளுக்கு காலடியில கூட நீங்கள் வந்து இதை வந்து வைக்கலாம். தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுமா. இந்த வந்து யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த தீட்டு இருந்தாலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. இதுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அப்படி ஒரு வேளை பீரியட்ஸாக இருக்கிறீங்க, ஏதாவது பிறப்பிறப்பு தீட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் எழுதக்கூடிய இலையை மட்டும் நீங்கள் வந்து அந்த உங்களோட இஷ்ட தெய்வங்கள்கிட்ட வைக்காதீங்க. மற்ற நேரங்களில் நீங்கள் வந்து நல்லா இருக்கும்போது எழுதுகிற இலைகளை நீங்கள் வந்து வைக்கலாம். ஒரு சில பேர் வந்து நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கூட நம்மளுக்கு தெரியும் எப்போ பூஜை அறைக்கு நம்ம போகணுன்னு. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பார்த்து எழுதலாம். மற்றவங்க வந்து எழுதலாம். உங்களுக்கு பிடிச்ச இடங்கள் ஏதாவது இருக்கும், ஏதாவது புக்கில் வந்து ஒரு சில பேர் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிடிச்ச பிளேஸில் கூட நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து வச்சுட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உங்களோட நம்பிக்கையை பொறுத்து இந்த வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.